வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான மருத்துவ குணம் நிறைஞ்ச வல்லாரக்கீரை வச்சு சட்னி தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்குங்க. இந்த வல்லாரக்கீரை வந்துங்க ஞாபக சக்தி காட்டு புத்தி கூர்மைக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. இந்த vallarai keerai chutney இட்லி, தோசை, பணியாரம், ஆப்பம், சப்பாத்தி, சாப்பாடு கூட இந்த சட்னி வச்சு கொஞ்சம் நல்லெண்ணெயும் நெய்யை சூடாக ஊற்றி நம்ம பரட்டி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பெரிய கட்டளவுக்கு ஒரு கட் வல்லாரக்கீரை எடுத்துருக்கேங்க. இதில் இருக்கிற இலையை மட்டும் நல்லா கழுவி சுத்தம் செஞ்சு எடுத்து வச்சுக்கணுங்க. சட்னி வதக்கி வரதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேங்க. எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாச்சுங்க. இது கூட 3 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு. இது லேசாக வறுபடட்டுங்க. இது லேசாக வறுபட்டுருச்சு. இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இது கூடவே 4 பூண்டு பல். இதை ரெண்டும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம் பூண்டு பல் நல்லா வதங்கி வந்துருச்சு. காரத்துக்கு 5 வரமிளகாய் எடுத்துருக்கேங்க. அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு வரமிளகாய் எடுத்துக்கலாங்க. வரமிளகாய்க்கு பதிலாக பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாய் வறுபட்டுருச்சுங்க. இது கூட ஒரு தக்காளி பெரிய சைஸில் நாட்டு தக்காளி பழுத்தது எடுத்திருக்கேன். இது பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. கடைசியாக ஒரு கைப்பிடி அளவுக்கு வல்லாரக்கீரை எடுத்திருக்கேன். இதை சேர்த்து வதக்கிக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வல்லாரக்கீரை கிடைக்குதோ இதே மெத்தடில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு எல்லா பொருளையும் வதக்கி விட்டுட்டு கடைசியாக வல்லாரக்கீரையை 2 வதக்கு வதக்குனா போதுங்க. ரொம்ப அதிகமாக வதக்க வேண்டியதில்லை. அந்த சூட்லேயே லேசாக வதங்கி வந்தால் போதும். இப்போ இறக்கி வச்சு சூடு ஆற வச்சுட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ சூடு ஆறிச்சுங்க. மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்து வச்சுக்கலாங்க. இது கூட விருப்பப்பட்டால் தாளிதம் சேர்த்துக்கலாங்க. நான் இன்னைக்கு தாளிதம் சேர்த்துக்கல. வல்லாரக்கீரை லேசாக கசப்புத்தன்மை உள்ளதுங்க. நம்ம இந்த மாதிரி சட்னியாக வதக்கி அரைச்சி செய்யும் போதுங்க அந்த கசப்புத்தன்மை இருக்காது, சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அருமையான சுவையில் மருத்துவ குணம் நிறைஞ்ச வல்லாரக்கீரை வச்சு சட்னி செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.